வணக்கம். Hitech NewsTV செய்திகள். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக ஏற்படும் நிலைக்கு அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகள் குறித்து நேரில் ஆய்வு செய்வதற்காக வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் கே.கே.எஸ்.எஸ்.ஆர். ராமச்சந்திரன் அவர்கள் சென்னை எழிலகம் மாநில அவசரகால செயல்பாட்டு மையத்தில் ஆய்வு மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் தெரிவித்திருப்பதாவது: வடகிழக்கு பருவமழை கடந்த 16ஆம் தேதியில் துவங்கியதாகவும், 1.10.2025 முதல் 24.10.2025 வரை தமிழ்நாடு முழுவதும் மழை சதவீதம் 21.8% உயர்ந்துள்ளதாகவும் தெரிவித்தார். தற்போது உருவான புயல் சென்னை நோக்கி நகரும் என முன்னதாக தகவல் இருந்தாலும், அது திசை மாற்றி ஆந்திரா நோக்கி செல்கிறது. இதன் விளைவாக சென்னை மற்றும் சுற்றுவட்டார மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்பு உள்ளது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ள முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் நேரடி கண்காணிப்பில் செயல்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். தமிழ்நாடு அரசு அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாத பருவமழை காலத்தை முழுமையாக சமாளிக்க தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த ஆய்வின் பொழுது வருவாய் நிர்வாக ஆணையர் மற்றும் கூடுதல் தலைமை செயலாளர் சாய்குமார், வருவாய் மற்றும் கூடுதல் தலைமை செயலாளர் பெ. அமுதா, பேரிடர் மேலாண்மை துறை ஆணையர் சிஜி தாமஸ் மற்றும் அரசு அதிகாரிகள், அலுவலர்கள் உடனிருந்தனர்.